வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு காலைல எம்டி ஸ்டமக்கில் பூசணிக்காய் ஜூஸ் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளாக சாப்பிட்டுன்னு இருக்கேன். ஊருக்கு போனால் சாப்பிட முடியல. இவ்வளோ ஜூஸ் நான் மட்டும் குடிக்க மாட்டேன். மருமகனும் டயட்டில் இருக்கிறதால அவங்களும் குடிக்கிறாங்க. நல்லா தானே இருக்குது இந்த ஜூஸு my?
ஆ மோர் மாரி இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆ அதான் ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் மோ தயிர், கொஞ்சம் உப்பு, பூசணிக்காய் உப்பு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு ரெண்டு கிளாஸ் குடித்தா போதும். காலைல டிஃபனாக தேவையில்லை. ஓகே, வாங்க பூசணிக்காய் ஜூஸ் குடிக்கலாம். நாலு கிளாஸ் வரும், பெரிய பெரிய கிளாஸில் நாலு வரும். இங்கே பாருங்க, ஒன்று
இந்த தேதி அஞ்சு ஆறு.
இந்த ஆறு மணி டேட்டும் இவ்வளோ இருக்கு பாருங்க. மீரா எடுத்துக்கோ.
ஆ இத எடுத்துக்கோங்க.
ஓகே, இன்னைக்கு வந்து காரப்பொடி மீன் ஒரு கேட் போட்டாங்களா? காரப்பொடி மீன் இன்றைக்கி ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் தேங்காய் பால் ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன். அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை தான், டெய்லி பூசணிக்காய் ஜூஸ் குடித்தா தொப்பை குறையுன்ட்டு. குறைஞ்ச என்ன தெரில எனக்கு. சாப்பிட்லாம், பெரியவங்க சொன்னால் சும்மா சொல்லியிருக்க மாட்டாங்க. Right, okay. நம்மளுக்கு சிக்கன் வாங்கி வந்துட்டேன். ஒரு அரை கிலோ சிக்கன் நூற்றி பத்து ரூபா இன்றைக்கி. கிலோ வந்து இரநூத்தி இருபது ரூபா, நூற்றி பத்து ரூபா வாங்கிட்டேன். அதில் கொஞ்சோண்டு வந்து மேரினேட் மாதிரி பண்ணிவிட்டு கொஞ்சம் மதியானம் குழம்பு மாதிரி பண்ணி சாப்பிட்றேன். நேற்று எங்கள் வீட்டில் என்ன தெரியுமா சாப்பிட்ருக்காங்க? மத பகலில் நேற்று என்ன சாப்பிட்டீங்க? கூழ்.
கூழு, ஆ எல்லா வெஜிடபிள்ஸ் போட்டு கொழம்பு, சிக்கன் ஃப்ரை, சாப்பாடு, ரசம்.
ஆ நேற்று நம்ம வீட்டில் கூழ் ஃபுல் டே கூழ் தான் சாப்பிட்ருக்காங்க. ஃபுல் டேனா மதியானம் கூழ், மதியானம் கூழ், எல்லா வெஜிடபிளும் போட்டு குழம்பு.
ஆ மத்தியானோ.
மொச்சை, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு, அப்புறம் வந்து சவ் சவ், கத்திரி, ஆ அவ்வளோதான்.
ஆ ஆ
கிட்டத்தட்ட ஏ- ஏழு காய்கறியோ என்னவோ போட்டோம்.
அது போட்டு குழம்பு நல்லா தான் இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். நைட்டு நான் சாப்பிட்ட ரெண்டு மணி நான் சாப்பிட்டேன். நான் ரெண்டு தோசை அந்த குழம்பு சாப்பிட்டு நல்லா இருந்துச்சு. நல்லா தான் பண்ணுவோம்.
ஏ காய் கொஞ்சோண்டு காய் சேர்த்து.
வாழைக்காய்.
வாழைக்காய் அதெல்லாம் போட்டு ஒரு குழம்பு கூழ் எடுத்து வச்சாங்க மதியம் நான் சாப்பிட்றதுக்கு. மத்தியானம் சிக்கனோட குழம்பு நல்லா இருக்குமா தெரில.
சிக்கன் ஃப்ரை பண்ணிட்டு அது சாப்பிட்டா நல்லா இருக்கும். இது குழம்புக்கு நல்லா இருக்காது.
கட்டி கூழ் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
கட்டிக்குள்ள இருக்கு, இது பாரு.
கூழ் இருக்கு இல்லையா, இந்த மாரியம்மன் கோயில் கூழ், அது உடம்புக்கு வெயிட் போடுமா வெயிட் போடாதான்? ஓப்பன் பண்ண அந்த கட்டி கூழ கம்மி எனக்கோசம் எடுத்து வச்சுருக்காங்க.
ஏ கோழி இங்க இருக்கு.
ஏய் நல்லா இருக்கேன். எனக்கு மத்தியானம் சாப்பாடு வேணாம், இதே சாப்பிட்றேன். சிக்கன் வந்து மேரினேட் பண்ணிடலாம், குழம்பு வேண்டாம். இது அப்படியே கட்டி கூட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஓகே, இன்றைக்கி மத்தியானம் எங்கள் வீட்டில் சாப்பாடு ரசம், மீன் குழம்பு, மீன் ஃப்ரை. நம்மளுக்கு என்னென்னா இன்றைக்கி கட்டிக்கூழ் இருக்கு இல்லையா, அந்த கட்டிக்கூழ் போதுன்ட்டேன், சாப்பாடு வேணான்ட்டேன். நேற்று பண்ண டிஃபன் பாக்ஸ் கட்டிக்கூழ். அப்புறம் காய் சவுண்ட் ஆவரசி.
இல்லை கேம் கேமரியா பிரபா சோம் பாஸ்கல கேப்ஸ் என்ன
ஆ சரி சரி, இது என்னவோ இன்டெஷன்ஸ் நான் ஒரு பேர் கொடுத்துட்டுருக்கு. சிக்கன் டயட் சிக்கன் பண்ண சொல்லியிருக்கேன். அது மேரினேட் பண்ணி வைப்பாங்க. மேரினேட் நான் ஒய்ஃப் நல்லா பண்ணுவாங்க. இப்போது என்னென்னா அரை கிலோ சிக்கன் அது என்னென்னா போட்டு கலந்து வச்சுட்டு பாதி நைட்டுக்கு எடுத்து வச்சுருவாங்க, பாதி இப்போ பண்ணிவிடுவாங்க எனக்கு. இதே அரை கிலோ சிக்கன் ரெண்டு வேளைக்கு நான் வச்சுப்பேன். நைட்டு பையன் வந்து அவனும் கொஞ்சம் எடுத்துப்பான், அதுக்கோசரம் தான். ஓ வச்சுக்க போகிறான் அவன்.
உள்ள எதுவும் வராது சரி.
ஆ எதுல பூந்துன்னு இருக்கான் பாருங்க, தெரியுதா அவன் காலு? ஏ இச்சுக்க போகிறான், இச்சுக்க போகிறான். ஏ இச்சுக்க மெவரே இடிச்சுப்பேன்.
அவடடி அவட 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 கொண்டு
எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வெளியே போடுவான். ஏய் அரை கிலோ சிக்கன், இந்த சிக்கனோட வேறு நூற்றி பத்து ரூபா வாங்கின்னு வந்திருக்கேன். இப்போ இதை வந்து டயட் சிக்கன் மாதிரி மேரினேட் பண்ண போகிறாங்க, பார்க்கலாம்.
இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு ஸ்பூனுன்ற இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன், அப்புறம் தயிர் ரெண்டு ஸ்பூன், வீட்டு குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா அது வந்து ஒன்றரை ஸ்பூன், அப்புறம் கரம் மசாலா கொஞ்சமாக, அப்புறம் தனியாத்தூள் கொஞ்சோண்டு, அப்புறம் கொஞ்சோண்டு இந்த காஷ்மீரி சில்லி மிளகா இருக்கு இல்லையா இது கொஞ்சம் கலருக்காக கொஞ்சம் போடுறேன். இது காரம் இருக்காது, பட் நல்லா கலர் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. அப்புறம் வந்து
ஃபேன் உள்ள சுற்றுதா? ம்
தேவையான அளவு சால்ட். இதை நல்லா இப்போ வந்து நம்ம பரட்டி வச்சிடலாம்.
அரை கிலோ அரை கிலோ சிக்கன் கலந்தாச்சு.
ம்
இப்போது கொஞ்சம் எடுத்து வச்சு நைட்டு கொஞ்சம் எடுத்து வச்சு கொஞ்சம் சாப்பிடுவோம்.
ஆ சரிங்க. ஆ சரி.
ஆக்சுவலாக ஊற ஊற தான் நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம், நைட்டு வறுத்தோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா டேஸ்ட்.
ஸோ அது இன்னும் எடுத்து வச்சு நைட்டு.
போதுங்களா?
ஸோ ஆ இது என்ன இப்போ ரைட் ஓகே.
ம் இது இப்போ ஃப்ரை பண்ணிடலாமா?
காரப்பொடி மீன், இது வந்து காரப்பொடி மீன், இது வந்து தேங்காய் பாறை. மூணே மூணு தேங்காய் பாறை தான் இருந்துச்சு. அதுக்கே காரப்பொடி வந்து உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த குழந்தை பெற்றவங்கெல்லாம் இந்த காரப்பொடி மீன் குழம்பு சாப்பிடுவாங்க.
ஆமாங்க.
இது நீங்கள் சொல்லலாம் கமெண்ட், அது உண்மை நல்லதா என்னான்ட்டு. ஓகே, ஒரு கடாய்
கடை ஃபேன் அது.
பேன், ஓ இதில் வந்து ஒரு சொட்டு எண்ணெய் கூட வேண்டாம். இதை போட்டுட்டா
இருங்க இருங்க போடலாங்க.
சின்னது பண்ணி வச்சிரு. எண்ணெயே இல்லை. அவ்வளோதான் போட்டாங்க. ஒரு சிம்மு கூட கிடையாது, கொஞ்சம் மீடியமில் வச்சுக்கலாம் இல்லையா?
ஆமாங்க, கரெக்டாக டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும் வேகிறதுக்கு.
இருபது நிமிஷம் ஆகும்ல.
ஆமாங்க.
ஓகே, இப்போ பாருங்கள், அவ்வளோ. இந்த மாதிரி கலந்து கலந்து ஒரு பத்து நிமிஷம் ஒரு தடவை கலந்து, அஞ்சு நிமிஷம் ஒரு தடவை கலந்து விட்டால் போதும்ல.
ஆமாம் ஆமாம், இப்படியே வேகட்டுங்க. நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்.
ம், அவ்வளோதான். எண்ணெயே தேவையில்லை இல்லை.
எண்ணெய் தேவையில்ல.
ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அதுலேருந்து பாருங்கள், அதுலேருந்து தண்ணி விட்டு வெளியே வருது. அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு மறுபடியும் அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். ரசம் இருக்கா செய்யணுமா?
இருக்கு, கொஞ்சம் இருக்கு, செய்கிறேன். நீங்கள் யாருமே சாப்பிட மாட்டேங்கிறீங்கல்ல, அதனால நாங்களே ஊற்றிக்கிறது இல்லைல்ல, அதனால ரசமே காலி ஆகல, அப்படியே இருக்கு.
நான் எனக்கு வேண்டாம் ரசம், இன்னைக்கு வெறும் கூழ் மட்டும் போதும் எனக்கு. அந்த ஒரு டப்பா கூழ் சாப்பிட்டோம் நான். ஓ, இன்னைக்கு இன்னைக்கு கூழும் இதுதான் இருக்கும். சரி, இப்போ திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. தரேன். நல்லா ட்ரை ஆகிருக்கு இல்லை, இன்னமும் ட்ரை ஆகட்டும்.
ம் எண் எண்ணெயே இல்லாமல் இதை கொஞ்சம் நல்லா வந்திருக்கு பாருங்க.
ஒரு சொட்டு எண்ணெய் இல்லை, ஆனால் பட் அதுலேருந்து வருது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு நிமிஷம் ஒன்று வந்து பாருங்க, ஜூம் பண்ணுறேன். இந்த மாதிரி ஃப்ரை ஆகணும், அப்போ நல்லாயிருக்கும். ஸோ நம்ம எண்ணெய் போட்டு ஃப்ரை பண்ணால் தான் உடம்பு கெடுதி. அது அப்படியே ப்ரோட்டீன்ஸ். இது ஒரு பிரதர் சொல்லியிருந்தார் செஸ்ட் பீஸாக வாங்கணும்னு சொல்லிட்டு, இதெல்லாம் செஸ்ட் பீஸ் தான் வாங்கியிருக்கேன் நான். சரி, இன்னும் கொஞ்சம் கலந்து கொஞ்சம் ஆகட்டும். அவ்வளோதாங்க, நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இது பேர் தான் ட்ரை சிக்கன் சொல்லலாம், டயட் சிக்கன் சொல்லலாம். ஒரு சொட்டு எண்ணெய் இல்லாமல் அழகாக வந்துருக்கு பாருங்கள். ஓகே, இதை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பெருசு பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டேன். அடுத்து சாப்பாடு ஆயின்னு இருக்கு.
ఏం
ஒரு சொட்டு எண்ணெய் இல்லாமல் அழகாக வந்துச்சு. இன்னும் கலக்கி வச்சுருந்தாங்க எங்கேயோ. கோசை, இது வந்து தேங்காய் பாறை மீன்.
ஏசு ஏசு.
பார்த்து பார்த்து. ஓ, இது தேங்காய் பாறை மூணு மீன். இது வந்து அரை கிலோ இருந்துச்சு, அரை கிலோ மேலே இருந்துச்சு. மீன் நல்லா இருக்காது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஆ, நல்லா இருக்கு, ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
உனக்கு மீன் ரொம்ப பிடிக்கும்ல, சாப்பிடு.
ஆமாம்.
மாடு மாதிரி
இல்லை, சரி சரி.
அப்படியே ஆயின்னு இருக்கு நம்ம வீட்டில் இன்றைக்கி குழம்பு காரப்பொடி. நான் வரமாட்டேங்கிறேன், மீன் ஓடுதான் நழுவுது. ஆ right, okay, super. நம்ம ஐட்டம் ரசம் ஆயின்னு இருக்கு.
தெரியல தெரியல. ஆ,
கூழ் கூழ்.
நம்மளுக்கு மதியானம் கட்டி கூழும் ட்ரை சிக்கன். இந்த மதியானம் தான் நம்மளுக்கு சாப்பாடு. நம்ம வீட்டில் இன்றைக்கி தான் சமையல். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடு.
வாங்க சாப்பிடலாம்.